இது வரைக்கும் அவங்க இந்துக்கள் மட்டும்தான் ஒஸ்தின்னு அவங்க பார்த்ததில்லை. அவங்க எப்பவுமே திராவிட கட்சி தான்.
அண்ணாமலை சொல்றது கரெக்டு, 100க்கு 100 உண்மை.
அண்ணாமலையே 2 வருஷமா தான் தெரியும் எங்களுக்கெல்லாம். அவனை பத்தியெல்லாம் நீங்க பேசக்கூடாது.
அவர் வந்து அந்த அம்மா இறந்த பிறகு தானே சொல்றாரு. அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியுமா அவரால்?
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தானே சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Kuberalakshmi அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
எல்லாருக்கும் பொதுவானவங்க ஜெயலலிதா அம்மா. அந்த கொள்கை கிள்கைன்ற கட்சியெல்லாம் அப்படிலாம் அவங்க பிடிக்க பாக்குறவங்க அவங்க இல்ல.
அண்ணாமலைங்கிறது வெற்றிடம், அண்ணாமலைங்கிறது வெற்றிடம்.
மறைந்த முன்னாள் முதல்வர் ஜெயலலிதா ஒரு இந்துத்துவ தலைவர். அவர் மறைவுக்கு பிறகு அதிமுக இந்துத்துவ கொள்கையிலிருந்து விலகியது. அந்த வெற்றிடத்தை பாஜக நிரப்பி வருகிறது என பாஜக மாநில தலைவர் அண்ணாமலை கூறியிருப்பதை பற்றி மக்களிடம் கருத்து கேட்கலாம் வாங்க.
அண்ணாமலை ஏன் சொல்லிட்டு வர்றாருன்னா, அவருக்கு வந்து எப்படியாவது தமிழ்நாட்டுக்குள்ள பிஜேபி ஒரு பெரிய ஆளுமையா வந்துடணும் அப்படிங்கிறதுனால அதிமுகவை தாக்கி நம்ம வந்துடலாங்கிற எண்ணத்துல இருக்கலாம். அடுத்த எலெக்ஷனை எய்மா வச்சு இப்போவே பண்றதுதான். அது இந்துத்துவ கட்சின்னு சொல்றதுக்கும் வழி இல்லை. அது ஒரு பொதுவான ஒரு கட்சியாக தான் இருந்தது. அதாவது இதுலேயும் இருக்காத மக்களுக்கான ஒரு கட்சியாக, மக்களுக்கு என்ன செய்யணுங்கிற ஒரு நோக்கத்தில் இருந்த கட்சியாக தான் இருந்தது. வந்து இந்துத்துவம் இந்துக்கு மட்டும் பண்ணணும் அப்படிங்கிற எண்ணத்தில் அவங்க இருக்கும்போதும் இல்லை, இப்போவும் இல்லை.
பொதுவானது வந்து 65% இடஒதுக்கீடை வந்து அவங்க தான் வந்து உறுதிப்படுத்தினது. இது ஏடிஎம்கேக்கு தெரியுமா தெரியாத தெரியாது. உச்சநீதிமன்றத்தில் இடஒதுக்கீடு 65% இடஒதுக்கீடை அவங்க தான் வந்து உறுதிப்படுத்தினாங்க. இல்லைன்னா அவங்க எதுக்கு உறுதிப்படுத்துகிறாங்க? இந்துத்துவா பண்ணுறவங்க எதுக்கு உறுதிப்படுத்துகிறாங்க?
இல்லை, அவங்க வந்து இந்துக்களுக்கு தான் அதிக முக்கியத்துவம் கொடுத்தாங்க. அதே மாதிரி இந்துக்களோட ஓட்டு வந்து அவங்களுக்கு அதிகமாக இருந்தது.
இல்லை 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 இல்லை, அதெல்லாம் பொய்யான கதை. அனைவரும் அவங்களுக்கு ஓட்டு போட்டாங்க.
மதம் பார்த்து நடந்தாங்களா ஜெயலலிதா அவர்கள்?
இல்லை, அப்படியெல்லாம் ஒன்றும் இல்லை. அவங்க பொதுவாக தான் நடந்தாங்க.
கரெக்டான அண்ணாமலை சொல்றது கரெக்டு, 100க்கு 100 உண்மை. மற்றபடி வேற எந்த கருத்து கிடையாது. அவர் சொன்னது கரெக்டு தான்.
அதிமுக வந்து திராவிட கட்சியா இல்ல இந்துத்துவ கொள்கையோட கட்சியா?
திராவிட கட்சி தாங்க. அவர் கட்சி வந்து திராவிட கட்சி, திமுக அண்ணா திமுக. அவர் ஹிந்து தானே, அதுக்காக அவர் சொல்லியிருக்கார். தமிழ்நாட்டில் போக போக பார்த்தீங்கன்னா 2026 2 கட்சி அழிய போகுது. திராவிட கட்சி 2 கட்சி தமிழ்நாட்டில் அழிய போகுது. வரப்போகிறது பாஜக தான் 26ல்.
அந்த கட்சிக்காரங்க இந்த கட்சிக்காரங்க இந்த மதம் அந்த மதம்ன்றதுலாம் பார்க்காம எல்லாருக்குமே பொதுவாகவே எல்லாருடைய கோரிக்கையும் எடுத்து செஞ்சாங்க தான். பிரிச்சுலாம் பார்க்கல. இது வரைக்கும் நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து பார்த்துட்டு இருக்கேன், யாரையுமே பிரித்து பார்த்ததில்ல. கோரிக்கையை என்ன கொடுக்குறோமோ அந்த கோரிக்கையை அவங்க செய்வாங்க. அப்படின்னா இந்து மதத்துங்களுக்கு நம்ம இப்போதான் மதம் பிரிக்கிறாங்க. இப்போ இருக்கிற ஆட்சியில் இருக்கவங்க நிறைய பேர் இந்து மதம் ஒவ்வொரு கட்சிக்காரங்க அப்படி பிரித்து பேசுகிறாங்க. ஆனால் அவங்கள பொறுத்த வரைக்கும் எல்லாமே சமமாக தான் பார்த்தாங்க. இது வரைக்கும் அவங்க இந்துக்கள் மட்டும்தான் ஒஸ்தின்னு அவங்க பார்த்ததில்லை. எல்லாரையுமே ஒழுங்காக தான் கரெக்டாக பார்த்தாங்க. எங்களுக்கு பிடிக்கும் ரொம்ப.
அதிமுகன்றது திராவிட கட்சியா இல்ல இந்துத்துவ கட்சியா?
அதிமுகன்றது வந்து திராவிட கட்சி தான்.
திராவிட கட்சி தான்.
அது பிரிச்சியும் சொல்ல முடியாது. அவங்க எப்பவுமே திராவிட கட்சி தான் அவங்க.
எல்லாருக்கும் பொதுவானவங்க, எல்லா மதத்துக்கும், முஸ்லீம் மதத்துக்கும் கிறிஸ்துவ மதத்துக்கும் இந்துக்களுக்கும் பொதுவானவங்க. அது தப்பு அவர் சொன்னது. அவங்க இந்துக்களுக்கு மட்டும் இல்லை, எல்லா சமுதாய மக்களுக்கும் ஒற்றுமை தலைவர் அவர். வந்து அந்த அம்மா இறந்த பிறகு தானே சொல்கிறாரு. அந்த அம்மா உயிரோடு இருக்கும்போது சொல்ல முடியுமா அவரால்? சொல்ல முடியுமா? உடனே பதில் சொல்லியிருப்பாங்களா அதுக்கு? ஆனால் இறந்த பிறகு அவர் ஏதோ ஏதோ சொல்லிக்கிறார் அவர்.
அதிமுக வந்து ஒரு இந்துத்துவ கொள்கையோட கட்சின்றாரு.
அதெல்லாம் கிடையாது. அதிமுக பொறுத்த வரைக்கும் அது இந்து இது கிடையாது, எல்லா மதத்திற்கும். அதிமுக ஆட்சியில் எந்த ஜாய் சண்டை வந்து கிடையாது, வரலாறு கிடையாது. இந்துக்கள், முஸ்லீமு, கிறிஸ்டின் எல்லாமே வந்து ஒற்றுமையாக இருப்பாங்க. அதிமுக பொறுத்த வரைக்கும் எல்லா மதத்துக்கும் சொந்தமான கட்சி அது தான் உண்மை. மூன்று மக்களும் ஒன்று தான். ஏன்னா முஸ்லீம்களுக்கு அந்த ரம்ஜானுக்கு அரிசி உதவி பண்ணது புரட்சி தலைவர் அம்மா தான், புரியுதுங்களா? கிறிஸ்டின்களுக்கு அவங்களுக்கு பல உதவிகளை செய்திருக்காங்க இது அதிமுக ஆட்சியில். அதே மாதிரி எடப்பாடியும் அப்படி தான் செய்திருக்கார். இந்துக்கள்ன்றதுக்கு இப்போ கிடையாது. அதிமுக என்பது இப்போ பாரம்பரிய திராவிட கட்சி. அது தந்தை பெரியார் உருவாக்கப்பட்டது, பேரறிஞர் அண்ணாவால் உருவாக்கப்பட்டது, பொன்மனச்செம்மல் எம்ஜிஆரால் உருவாக்கப்பட்டது. அந்த கட்சியை வழிநடத்தியவர் பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவி டாக்டர் எம்ஜி அம்மா. அம்மாவுக்கு அடுத்து பெரும் மதிப்புக்குரிய ஐயா எடப்பாடி தான் இந்த கட்சியை இன்றைக்கு வழிநடத்தி கொண்டிருக்கார். இதுதான் உண்மை. அவங்க பாஜக இந்துத்துவ தான். அவங்களுக்கு வந்து முஸ்லீம் தேவையில்லை, கிறிஸ்டின் தேவையில்லை. அவங்க ஒரு மதவாத கட்சி. அவங்க இந்துக்களுக்கிடையே இது பண்ணுறாங்க, அது தப்பு. அதிமுக ஒரு காலம் அப்படி இருக்காது, ஒரு காலத்துல இருந்ததே கிடையாது.
இருந்தது ஒரு காலத்துல இருந்தது.
அதிமுக எந்த காலத்தையும் கிடையாது. இதுதான் உண்மை.
அவங்க வந்து ஒரே செக்ஷனுக்காகன்ட்டுலாம் கிடையாது. வேணா நிறையா வருவாங்க, திருவத்தூருக்கு வருவாங்க, அந்த அம்மா கோயிலுக்கு போவாங்க, அதுக்காக அப்படி அந்த மாதிரி தானே ஒழிய அதிக ஈடுபாடு இந்துக்கள் மேலே. அதுக்காக வந்து முஸ்லீம்ஸையோ இல்லை வேறு மதத்தினரையோ வந்து அவங்க வந்து செகண்ட் ஹேண்ட் பார்த்தது இல்லைன்னு தான் நான் நினைக்கிறேன்.
எல்லாருக்கும் பொதுவானவங்க ஜெயலலிதா அம்மா. ஆனா உண்மை தெய்வம் அவங்க. அவங்க இருந்த வரைக்கும் எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லபடியாக தான் ஆட்சி போயிட்டு இருந்தது. ஆனா இப்போதான் சரியில்லை.
மதம் பார்த்து நடந்துக்கிட்டாங்களா அவங்க?
அப்படிலாம் கிடையாது. அந்த கொள்கை கிள்கைன்ற கட்சியெல்லாம் அப்படிலாம் அவங்க இப்படி பாக்குறவங்க அவங்க இல்லை. மதம் பார்த்தும் பண்ணது நான் காதுல கூட கேள்விப்படுதில்ல.
இந்து மதத்தை மதிக்கக்கூடிய ஒரு இந்து தலைவர் தான். மதிப்பாங்க யாரையும், எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. இந்து, முஸ்லீம், கிறிஸ்டின் எல்லாரையும் ஒரே மாதிரி தான் பார்ப்பாங்க. ஆனால் இந்து தானே, அதனால் இந்து தலைவர் பின்ன எல்லாரையும் மதிக்கிற தலைவர்.
அண்ணாமலையே 2 வருஷமா தான் தெரியும் எங்களுக்கெல்லாம். அவனை பத்தியெல்லாம் நீங்க பேசக்கூடாது. ஜெயலலிதா இருந்தனால தான் தமிழ்நாடு நல்லா இருந்துச்சு. பாரதிய ஜனதா வந்து ஒன்றும் ஆட்ட முடியாது, தமிழ்நாட்டில் கிடையாது, இந்தியாவிலேயே ஆட்ட முடியாது. இந்துத்துவா இந்துத்துவான்ற பிரச்சனை அவன் பேசிக்கிட்டு போறான், அதை பத்தி கிடையாது. ஜெயலலிதா அம்மா இருக்கும்போது எல்லாமே நல்லபடியாக தான் இருந்தாங்க, நாடு சுகமா இருந்துச்சு. இன்னைக்கு பார்த்தீங்களா கீழே இருந்து சூரியன் அடிக்குது. அதிமுக வந்துகிட்டு இந்துத்துவா கட்சி, ஆக்குவாய கட்சி கிடையாது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கட்சி.
எனக்கு தெரிஞ்ச எல்லாருக்கும் பொதுவாக தான் பண்ணுவேன்.
அதிமுக கட்சின்றது ஒரு திராவிட கட்சியா இல்ல இந்துத்துவ கட்சியா?
கைண்ட் ஆஃப் திராவிட கட்சி தான்.
அண்ணாமலைங்கிறவங்க தன்னை முன்னிலைப்படுத்துங்கிறதுக்காக அவங்க வந்து ஜெயலலிதாவை ஃபோக்கஸ் பண்ணி அவங்க வந்து இந்துத்துவ தலைவர்னு காமிச்சிக்கிறாங்க. அதிமுக திராவிட கட்சி தாங்க. ஆனால் அவங்க வந்து எம்ஜிஆர் முதற்கொண்டு பின்னாடி ஜெயலலிதா வரைக்கும் அதை அப்படிதான் மெயின்டைன் பண்ணாங்க. எடப்பாடி வந்ததுக்கு பின்னாடி மட்டும்தான் அது வந்து ஆரிய கட்சியோட கலந்துருச்சு,
இப்பயும் கலந்துருக்கா?
கலந்துதான் இருக்கு. அவங்க விலகி போனா எப்பயோ தெளிவான வார்த்தைகள் சொல்லியிருக்கலாம், சொல்லல. அவங்க எப்படி வார்த்தைகளை பயன்படுத்திக்கிறாங்கன்னா, நாளைக்கும் பின்னாடி நம்ம எந்த விதத்திலாவது அரசியல் பயன்பாட்டுக்கு பயன்படுமாங்கிற வார்த்தையில தான் இருக்காங்க. அண்ணாமலைங்கிறது வெற்றிடம், அண்ணாமலைங்கிறது வெற்றிடம். அண்ணாமலைங்கிற ஒரு தனி மனிதனுடைய எந்த ஆக்கிரமிப்பும் தமிழ்நாட்டில் நடக்காது.
ஜெயலலிதா பொதுவான தலைவர்ன்றீங்க.
ஜெயலலிதா பொதுவான தலைவர்னு சொல்ல, தமிழ்நாட்டினுடைய திராவிட கொள்கைக்கு பொதுவான தலைவர். பொதுவான தலைவருங்கிற வார்த்தைக்கு அடையாளம் அவங்க ஆரியர் தான். அவங்க ஒரு பிராமண சமூகத்தை சேர்ந்தவங்க தான். இருந்தாலும் நியாய தர்மத்தை கட்டுப்பட்டு அதுக்கு என்ன தேவையோ அதை தமிழ்நாட்டு மக்களுக்கு தேவையான விஷயங்களை தெளிவாக செயல்படுத்தினாங்க.
பட்டுனா பச்சையப்பாஸ் தான். கைராசியான பட்டுனா பச்சையப்பாஸ் தான் சொல்லுவாங்க.
Kanchipuram Pachaiyappa silks, Chennai, Kanchipuram, Vellore, Tiruvannamalai.
Kubera Lakshmi அருளால எல்லா வீட்லயும் தங்கமும் வைரமும் வெள்ளியும் சேர்ந்துகிட்டே இருக்கணும்.
லலிதா அக்ஷய திருதியை தங்க நகைகள் சேதாரம் 1% குறைவு, வைர நகைகள் கேரட்டுக்கு 5000 குறைவு.
Minnambalam.com, தமிழின் முதல் மொபைல் பத்திரிகை.